ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, ஆரோக்கியம் தருகின்ற ஒரு துளசி பூஜை ஆரோக்கியம் மட்டுமல்ல, ஐஸ்வர்யமும் தரும். ஏனென்று சொன்னால் மகாலட்சுமி இதிலே தான் குடியிருக்கிறார். இந்த ஆரோக்கியம் தருகின்ற துளசி பூஜை எப்படி செய்ய வேண்டும் என்று நான் சொல்லிக் கொடுக்கிறேன். துளசியை கொண்டு பூஜை செய்வதும் சிறப்பு, துளசியையே பூஜை செய்வதும் மிகுந்த விசேஷமான சிறப்பு. துளசியை பூஜிக்கும் முறை மிக மிக எளிமையானதுதான். அதற்கு எந்த விதமான தயாரிப்பும் தேவையில்லை. முறைப்படி துளசியை பறித்து சுத்த நீர் தெளித்து வைத்துக்கொள்ள வேண்டும். திருமகள் அருளை பெற வேண்டும் என்று விரும்புவோர்கள் வெள்ளிக்கிழமை காலையிலும் பௌர்ணமி அன்றும் இதை செய்யலாம். துளசி மாடம் வீட்டில் இருக்கிறதா அல்லது இல்லையா? இல்லாதவர்கள் பனிரெண்டு அல்லது பதினாறு செங்கற்களால் துளசி பீடம் நாமே அமைத்துக் கொள்ளலாம். அதன் முன்பு பெரிய அகல் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். அடுத்து பீடத்தின் நடுவிலே துளசி செடியை வைத்து சுற்றிலும் பனிரெண்டு என்கின்ற எண்ணிக்கையில் சந்தன குங்கும பொட்டுக்கள் வைக்க வேண்டும். தொடர்ந்து அவை ஒவ்வொன்றின் மீதும் மலர்கள் வைத்து கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரா என்று சொல்லி மனதார வணங்கி வர வேண்டும். அத்துடன் ஸ்வாகதம் என்று மூன்று முறை சொல்ல வேண்டும். அடுத்து வெற்றிலையின் மீது சந்தனத்தில் பிள்ளையார் பிடித்து வைக்க வேண்டும். அவருக்கு குங்கும திலகமிட்டு செந்நிற மலரால் அர்ச்சனை செய்து வேண்டிக் கொள்ள வேண்டும். அடுத்து தேங்காய், பழம், தாம்பூலம், பால், பாயசம் நிவேதனத்துக்கு வைத்துக்கொண்டு பூஜையை துவங்க வேண்டும். ஓம் ஸ்ரீ விக்னேஸ்வராய நம என்று மூன்று முறை சொல்லி விநாயகருக்கு துளசி தீர்த்தம் விட வேண்டும். தொடர்ந்து ஓம் கஜானனாய நம என்று துவங்கி விநாயகரின் திருநாமங்கள் சொல்லி துதித்து பழம் நிவேதித்து தீபாராதனையை காட்ட வேண்டும். அடுத்ததாக அன்றைய நாள் குறிப்புடன் சங்கல்பம் செய்து கொள்வது சிறப்பு. பின்னர் கணவன் மனைவி இருவருமே துளசி பீடத்திற்கு துளசி மாடம் இருந்தால் அதற்கு முன்பாக அமர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்து இந்த நாமாவளிகளை கூறி குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் ஸ்ரீம் பிருந்தாதேவியை நம, ஓம் விஸ்வ பூஜிதாயை நம, ஓம் விஷ்ணு பிரியாயை நம, ஓம் தேவ மூலிகாயை நம, ஓம் கிருஷ்ண பிரியாயை நம, ஓம் கிருஷ்ணலீலா வினோதின்யை நம, ஓம் சௌபாகிய நிலையாயை நம, ஓம் விஷ்ணு கேசின்யை நம, ஓம் புஷ்பசாராயை நம, ஓம் நந்தவன நயகாயை நம, ஓம் விஸ்வ பாணாயை நம, ஓம் யாக பூஜிதாயை நம, ஓம் தான பிரதாயின்யை நம, ஓம் மகாலட்சுமி வாசாயை நம, ஓம் சகல மாட கலாலங்கர்யை நம, ஓம் ஸ்ரீராமபிரியாயை நம, ஓம் துளசி தேவையை நம. இப்படி சொல்லி அர்ச்சனை முடிந்ததும் தூப தீப நிவேதனம் செய்து கையில் மலரெடுத்து மூன்று முறை தன்னையே தான் சுற்றி கொண்டு இந்த துதியை மூன்று முறை சொல்லுங்கள். ஓம் பிருந்தா பிருந்தாவனி விஸ்வபூஜிதா விஸ்வபாவனி புஷ்பசாகரா நந்தனீச துளசி கிருஷ்ண ஜீவனி ஏகாந்தமாஷ்டகம் சைவ ஸ்தோத்திரம் நாமார்த்த சம்யுக்தம் பயபடேத் தாம்ச சம்பூஜ்ய அஸ்வமேத பலம் லபேத். இப்போது மலர்களை அர்ப்பணித்துவிட்டு மீண்டும் கைகளில் மலர்களை எடுத்துக்கொண்டு மனதில் நம்முடைய வேண்டுதல்களை நினைத்தபடி ஒரு நிமிடம் தியானம் செய்து பிரசீத துளசி சேவித பிரசீத ஹரிவல்லபே ஷீரோத மதனோத்பூதே துளசி துவாம் நமாம் யகம் என்றபடி துளசி செடியின் மேலே மலர்களை போட்டு தீபாராதனை செய்து பிரார்த்தனைகளை செய்து கொள்ளுங்கள். ஓம் ஸ்ரீ திரிபுரையாய் ஓம் ஸ்ரீ திரிபுரையாய் வித்மகே துளசி பத்ராய தீமகி தன்னோ துளசி பிரசோதயாத். யன்மூலே சர்வ தீர்த்தானி யன்மத்தியே சர்வ தேவதா யதக்ரே சர்வ தேவதாஸ்ய துளசீம் தாம் நமாம்யகம். கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி என்று சொல்லி நமஸ்காரம் செய்து பிரசாதம் எடுத்துக்கொள்ளலாம். பெண்கள் அர்ச்சனை செய்த அந்த குங்குமத்தை திருமாங்கல்யத்திலும் நெற்றி வகிட்டிலும் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் குடும்பத்தோடு சேர்ந்து துளசி ஆராதனை துதி பாடல்களை பாடி வழிபாடு செய்யலாம். உங்கள் குடும்பம் சிறக்கும், தழைக்கும், தாலி பாக்கியம் நிலைக்கும், ஆரோக்கியம் மேம்படும், ஐஸ்வர்யம் மேம்படும், தீராத நோயெல்லாம் தீரும், தீய சக்திகள் இல்லத்திலும் உடலிலும் அண்டவே அண்டாது. உலக நன்மைக்காகவும் உலக மக்களின் நன்மைக்காகவும் கூட இந்த துளசி பூஜையை நாம் மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக செய்வோம், கண்டிப்பாக செய்வோம். ஒவ்வொரு வீட்டிலும் துளசி மாடம் வைப்போம், துளசியை வழிபாடு செய்வோம். நம்முடைய இல்லங்களிலே நம்முடைய உள்ளங்களிலே நிறைவு பெறுவோம். நிறைவான நல்ல வாழ்க்கையை வாழ்வோம். ஓம் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.